அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுக்கு வரக்கூடிய மக்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபை நாம் ரபியுல் மாதத்தினுடைய முதலாவது ஜுமாவில் நீட்டிருக்கிறோம். அல்லாஹ் இந்த மாதத்தை நம் எல்லோருக்கும் பர்க்கத்தாக ரஹ்மத்தாக ஆக்கி தந்தருள்வானாக. உலகத்திற்கு வழிகாட்டு வழிகாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் அஸ்ஸ வஜல் நபி அவர்களுக்கு கொடுத்த ஒரு மாதம் இந்த ரபியுல் மாதம். ரபியுல் அவ்வல் என்ற இந்த வார்த்தைக்கு பொருள் முதல் வசந்தம். இந்த வார்த்தையினுடைய ரபியுல் அவ்வல் என்ற வார்த்தையினுடைய பொருள் முதல் வசந்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு கிடைத்தது. அதற்கு பின்னால் தான் உண்மையில் இந்த உலகத்திற்கு அத்தனை வசந்தங்கள் அத்தனை வசந்தங்களும் கிடைத்தது என்று இந்த இந்த அர்த்தத்தில் இந்த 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 வார்த்தையினுடைய கருத்து, இந்த வார்த்தையினுடைய பொருள் மிக சரியாக மிக பொருத்தமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான ரஹ்மத்துகள், ஏராளமான நிஅமத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். அந்த அடிப்படையில் இந்த ரபியுல் அவ்வல் என்ற வார்த்தை இருக்கிறது. இந்த ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம் என்று பெயர் ரொம்ப பொருத்தமாக மிக சரியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் தன்னுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இந்த மக்களுக்கு சொல்லுவான், உங்களிலிருந்து ஒருவர் தூதராக வந்திருக்கிறார், நீங்கள் சிரமப்படுவதும் அவருக்கு மிகப்பெரிய விஷயமாகும், உங்கள் மீது அவர் பேராசை வைத்திருக்கிறார், ஒட்டுமொத்தமாக மக்கள் மீதும் அவர் ரஹ்மத்தாகவும் ரவுஃபாகவும் ரஹீமாகவும் இருக்கிறார்.
என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தூதர் தன்னுடைய நபி முஹம்மது அவர்களுக்கு உலக மக்களிடம் அறிமுகம் செய்கிறான், அறிமுகப்படுத்தி வைக்கிறான். இந்த உலகத்திற்கான எல்லா ஏற்பாடுகள் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபியினுடைய வருகைக்கு சில ஏற்பாடு சில சில ஏற்பாடுகள் செய்கிறான். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு நிறைய நிஅமத்துகள், நிறைய ரிஸ்குகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். முஹம்மதுங்கிற நபி, அந்த நபி நமக்கு மிகப்பெரிய ரிஸ்க், மிகப்பெரிய நிஅமத்து என்று நாம் வழங்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கோடான கோடி நிஅமத்துகள், கோடான கோடி ரிஸ்குகள் இந்த பூமிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். அதில் மிக சிறந்த ரிஸ்க், மிகப்பெரிய நிஅமத்து நமக்கானது நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய வெகுமதி, மிகப்பெரிய அருள். ஒரு பரிபூர்ண வாழ்க்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு பரிபூர்ணமான பரிபூர்ண வாழ்க்கை அவர்களுடைய அவர்களுடையது. அதாவது ஒரு மனிதன் இந்த பூமியில் நல்ல வாழ்வு வாழ்ந்தான் என்று சொல்வதற்கு சில அடையாளங்கள் உண்டு. யாராவது ஒரு நபர், யாரோ ஒரு மனிதன் இந்த பூமிக்கு இந்த பூமிக்கு வந்து இந்த பூமியில் அழகான முறையில் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்வதற்கு சில அடையாளங்கள் சொல்லுவோம். முதலாவது விஷயம், அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் உள்ள அவர்களினுடைய பரம்பரை என்னுடைய சுத்தம். பிறப்பதற்கு முன்னால் உள்ள அவர்களுடைய பரம்பரையினுடைய பரிசுத்தம், இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் சொல்வார்கள், அவர்கள் பிறந்து வாழும் காலத்தில் பெற்ற அந்த பேர் புகழ், அவர்களுடைய ஒழுக்கங்கள், நடைமுறைகள் என்பது எப்படி இருந்தது என்று பார்க்க வேண்டிய விஷயம். இது இரண்டாவது விஷயம். முதலாவது முன்னால் உள்ள காலம், கடந்த காலம். கடந்த காலத்தில் அவர் வந்து எப்படி அவருடைய வம்சம், அவருடைய பர பரம்பரை எப்படி இருந்தது என்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, வாழும் காலத்தில் அவர் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி அவருடைய நடைமுறை என்று பார்க்க வேண்டிய இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், அவர் விடை பெற்று இந்த உலகத்தை விட்டு போனதற்கு பின்னால் தனக்கு பின்னால் விட்டு விட்டு போகக்கூடிய தடயங்கள், தனக்கு தனக்கு பின்னால் அவர்களுடைய அந்த தடயங்கள் என்று இது மூன்று விஷயங்கள்.
அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். கடன் கடல் கால காலத்தினுடைய வரலாறு சரியாக இருக்க வேண்டும், நிகழ்காலத்தினுடைய வரலாறு சரியாக இருக்க வேண்டும், வருங்காலத்தினுடைய காலத்தில் அவருடைய பெயர், அவருடைய செயல் சரியான முறையில் மக்கள் சொல்ல வேண்டும், சரியான முறையில் மக்கள் ஞாபகப்படுத்த வேண்டும் என்று இந்த மூன்று விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இந்த மூன்று விஷயங்கள் எவருக்கு சிறப்பான முறையில் அமைகிறதோ அவர்களுடைய வாழ்வு சிறந்த வாழ்வு என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மூன்று அவர்கள் வந்து இந்த மூன்றிலையும் ஆக உச்ச கட்டத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. அவர்களுடைய கடந்த காலமும் அவர்களுடைய நிகழ்காலமும் அவர்களுடைய வருங்கால காலமும் மிக சிறந்தது, மிக சிறப்பானது, எந்த குறையும் கிடையாது. பிறப்பதற்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருந்து நபி அவர்களுடைய தந்தை அப்துல்லா வரைக்கும் அந்த பரம்பரையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கிறான். அந்த பரம்பரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிநடத்துகிறான். அந்த பரம்பரையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்காணிக்கிறான். அந்த பரம்பரைக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தினுடைய நியதிகளை மாற்று மாற்றுகிறான். ஆதம் நபியில இருந்து முஹம்மத் என்கிற திருக்குழந்தை வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய சாதனைகள் அத்தனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாத்தியப்படுத்தி காட்டுகிறான். நாம் எல்லோரும் நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், ஆண்டுதோறும் நாம் கேள்விப்படுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிறக்கக்கூடிய அந்த காலம், அந்த சமீப காலம், அந்த காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில சில அற்புதங்கள், சில அதிசயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கினான். அதாவது யானை படை வரலாறு, அபாபில் இந்த பறவையினுடைய வரலாறு, ஜம்ஜம் என்ற வரலாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தந்தான். காரணம், இந்த உலகத்திற்கு யாருக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டதோ அந்த தூதர், அந்த நபி வருகிறார். அந்த நபியினுடைய வருகைக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில ஏற்பாடுகள், அந்த வருகைக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில சில அற்புதங்கள், சில அத்தாட்சிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தந்தான். வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சொல்லுவார்கள், ரெண்டு விஷயங்கள் எழுதுவார்கள். முதலாவது, அந்த சமீப காலத்தில் சற்று முன் நடந்த செய்திகள். இந்த ரெண்டு ரெண்டு செய்தி, அதில் முதலாவது செய்தி யானைப்படை செய்தி.
அப்ரஹாம் என்று ஒரு தலைவன் யானைப்படையோடு மக்காவுக்கு வருகிறார். மக்காவை இடிப்பதற்காக, மக்காவாசிகளுக்கு அழிப்பதற்காக யானைப்படையோடு யானைப்படையோடு என்ன செய்கிறார்? மக்காவுக்கு வருகிறார். அப்ரஹாம் என்ற அப்ரஹாம் என்று மனிதர் அப்ரஹாம் என்ற மனிதன் வந்து ஒரு நசாரா கிறிஸ்தவர், கிறிஸ்த மதத்தை பின்பற்றி பின்பற்றக்கூடிய அந்த ஒரு நபர் இடிக்க வருகிறார் இந்த காபா மக்காவுக்கு. மக்காவில் வாழுகிற மக்கள் இவர்கள் வந்து ஒரு விக்கிரக, அது ஒரு சிலை வணங்கக்கூடிய மக்கள். அல்லாஹ்வினுடைய நியதிவதி, அல்லாஹ்வினுடைய கானூன், அல்லாஹ்வினுடைய நடைமுறை என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டுக்கும் ஏதாவது ஒரு தகராறு, ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு போர் ஏற்பட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஹ்லு கிதாப் வேதக்காரர்களுக்கு உதவி செய்வான், சிலை வணங்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய மாட்டான். அல்லாஹ்வினுடைய நடைமுறை. அப்ரஹாம் கிறிஸ்த மதத்தை, நசாரா மதத்தை சேர்ந்தவர். அவர் யாரெல்லாம் தன் கையால் சிலை தயார் செய்து அந்த சிலையை வணங்குகிறார்களோ அந்த கூட்டம், அந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கை விட்டு விடுவான், உதவ மாட்டான். அல்லாஹ் இறைவனினுடைய உதவி வேதக்காரர்களுக்கு தான் வந்து சேரும் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்ரஹாம் தன்னுடைய யானை படையோடு மக்காவுக்கு வரும் பொழுது, மக்கா இடிப்பதற்காக வரும் பொழுது, மக்காவாசிகள் எல்லோரும் சிலை வணங்கக்கூடிய மக்கள் தான், விக்கிரக வழிபடுகள் தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை, அதை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நியதியை, தன்னுடைய நடைமுறையை, தன்னுடைய ரூல்ஸ், தன்னுடைய கானூன் மாற்றி இறைவனுக்கு மாற்று, இறைவன் தன் நியதிவதிக்கு மாற்றமாக செயல் செய்கிறான். வேதக்காரர்கள் வேதக்காரர்களுக்கு உதவி செய்யாமல் சிலை வணங்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்? உதவுகிறான். இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நொக்தா, மிகப்பெரிய ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். வழக்க போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்தில் இருந்து வேதக்கார மக்களுக்கு தான் உதவுனான். ஆனால் இங்கே திடீரென்று அப்ரஹாம் இந்த படையை படை அப்ரா யானை படை படைக்கு வந்து உதவ உதவி செய்யாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலை வணங்கக்கூடிய மக்களுக்கு உதவுகிறான். இந்த வரலாறு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு ஒரு பாலம் தருகிறான், இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லு சொல்லுகிறான். அதாவது இந்த மக்காவில் இருக்க மக்காவாசிகள் சிலை வணங்கக்கூடிய மக்கள் தான்.
மக்காவில் இருக்கிறார்கள் மக்கள் எல்லாம் சிலை வணங்கக்கூடிய மக்கள் தான். அந்த மக்கள் வந்து வேதக்காரர், வேத வேதம் பின்பற்றி வேதத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் தான். எனவே இந்த மக்காவில் வாழுகிற மக்கள், இந்த மக்களில் என்னுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார். எனவே இந்த மக்கா பாதுகாக்க வேண்டும், எனவே இந்த ஊரு பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கள் பாதுகாக்க வேண்டும்.